மாமியாரே, மாமியாரே,
மாமியாரா? மாமியாரே, உலகத்திலே மாமியாரை பார்த்து மாமியாரே மாமியாரேன்னு கூப்பிட்டது இவளாதான் இருக்கணும். வடிவு, ஒரு காப்பி குடிப்போமா? செம்பகவல்லி போட போயிருக்காக்கா. எம்மா செம்பகவல்லி,
அத்தை என்னங்கத்த காப்பி?
கூப்பிட்டதுக்கு முன்னாடி வந்து நிப்பால்ல. கொண்டாமா, காப்பி குடிக்கும் போல இருந்தது, கொண்டாமா.
என்னங்கத்த நீங்களும் காப்பி குடிங்க.
கொண்டாமா.
மாமியாரே.
வாட்டி வா. என்ன காப்பி குடிக்கியா?
என்ன டீ காப்பி எதுவும் வேணுமா டீ?
மனுஷன் குடிப்பானா இவ போடுற காப்பிய?
அத்தை
குடிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டா, இதுக்கப்புறம் எங்க குடிக்க?
கொன்னே போட்டுருவேன். எதுக்கிட்ட எப்படி சொன்ன?
உண்மையை சொன்னேன்.
என்னடி உண்மை?
நீ போடுற காப்பியெல்லாம் மனுஷன் குடிப்பானா?
மாமியாருக்கு கொடுத்துருக்கேன் பட்டி.
ஏன் மீனா, நீ காப்பி குடிக்கலையா?
சேச்சே, இந்த காப்பியெல்லாம் மனுஷன் குடிப்பானா? நான் டயட்ல இருக்கேன் மாமியாரே.
டயட்ல இருக்கியா? உன் உடம்புல என்ன இருக்குன்னு நீ டயட்ல இருக்க?
நான்லாம் பேரழகி. நாங்கெல்லாம் எப்பவும் கட்டுக்கோப்பா தான் இருப்போம். நாங்கெல்லாம் எப்பவுமே இந்த மாதிரி காஃபி டீ எல்லாம் குடிக்க மாட்டோம். ஒன்லி லெமன் டீ தான் குடிப்போம்.
நாங்கெல்லாம் நாங்களான்னு சொல்றியே, அந்த நாங்கெல்லாம் யாரு?
எங்களை மாதிரி அழகிகள்.
அழகிகளா? அப்படி எத்தனை பேர் இருக்கிய?
அது கொஞ்சம் பேர் இருக்கும். அதுல நான் தான் முதல் அழகி.
ஓ,
அதான் நாங்களாம் இந்த கர்மாந்தத்தெல்லாம் குடிக்க மாட்டோம்.
கொன்னே போட்டுருவேன், ஓடிரு.
நான் டயட்ல இருக்கேன். எனக்கு ஒரு லெமன் டீ போட்டு கொண்டுட்டு வரியா?
அப்படின்னா என்ன டீ?
தெரியாதா?
தெரியாது சொல்லு.
அது பாக்கெட் கடையிலே கிடைக்குது. நீ வெண்ணி மட்டும் போடு போதும்.
காலையில கடுப்பேத்தாத ஓடிரு.
சரி, நான் இன்னும் எக்ஸசைஸ் பண்ணணும், யோகா பண்ணணும். அப்பப்பப்பா எனக்கு ஏகப்பட்டது இருக்கு. இந்த அழகை மெயின்டைன் பண்ணதுக்கு நான் படுற பாடு இருக்கு பாரு. உன்ன மாதிரி அழகா இல்லாதவங்களுக்கெல்லாம் பிரச்சனையே இல்லை. அழகா பிறந்தா இதான் கெதி. என்னம்மா மெயின்டைன் பண்ண வேண்டி இருக்குது.
காலையில என்கிட்ட மீதி வாங்கிட்டு போயிடாத, ஓடிரு.
மாமியாரே, நான் பேரழகி தானே?
ஆமாடி, உனக்கு என்ன அழகு? இவர் சிரிப்பே ஒரு அழகுதான்.
ஐயோ அத்தை சொல்லாதீங்க அத்தை, இன்னைக்கு ஃபுல்லா பாக்கலாம் பாத்துக்கிட்டே மாதிரி சிரிப்பா.
பொறாம மாமியாரே, அவளுக்கு பொறாம.
அப்போ நீ இந்த காப்பி டீ எல்லாம் குடிக்க மாட்ட?
இதெல்லாம் நாங்க தொடவே மாட்டோம்.
அப்ப சாயங்காலம் போல காப்பில முறுக்களி போட்டு தின்னுட்டு இருப்பிய, அது எப்படி?
அது ஸ்நாக்ஸ்.
ஸ்நாக்ஸா? காப்பில முறுக்களி போட்டு திங்கிறது ஸ்நாக்ஸா டீ?
நாங்கெல்லாம் அப்படிதான் சாப்பிடுவோம். ஏ, அத கூட நான் ஸ்பூன் வச்சு திம்பேன், பாத்திருக்கியா?
கடுப்பேத்தாத டீ. அப்ப மட்டும் காப்பி இருக்கல டீ?
அத முற்களி போட்டிருந்தானே.
அது எப்படி காப்பிக்குள்ள முறுக்காளி போட்டுட்டு இருப்ப?
டேஸ்டா இருக்கும் மாமியாரே. என்ன டேஸ்ட்! எடி செம்பவலி, ஒரு கிளாஸ் காபி தாரியாட்டி?
அதான் நீ டயட்ல இருக்கிய. நீங்கெல்லாம் ஒன்லி கிரீன் டீ தானே குடிப்பியெல்லாம், லெமன் டீ. நீங்கெல்லாம் அழகிகள், நீங்கெல்லாம் காஃபி டீ எல்லாம் குடிக்க மாட்டீங்களே, இந்த கர்மாந்தத்தெல்லாம் குடிக்க மாட்டீங்களே.
நீ முறுக்கு பத்தி ஞாபகப்படுத்திட்டியா? அதான் காப்பில முறுக்கலி போட்டு திங்கணும் போல ஆசையா இருக்குடி. ஒரு கிளாஸ் காப்பி தாட்டி.
எட்டு மிதிக்கிறதுக்குள்ள ஓடின்னு சொல்லிட்டேன்.
அவ கேக்குற காப்பிய போட்டு கொடு.
இல்ல மாமியார, இவா என் காப்பிய கர்மாந்திரம் முடிச்ச காப்பின்னு சொன்னால இனி நான் கொடுக்க மாட்டேன்.
ஐயோ ஐயோ, காலையிலே சண்டை ஆரம்பிச்சிட்டால.
வேணா நம்ம ரெண்டு பேரும் பந்தயம் வச்சுக்கலாம். நான் காப்பில முறுக்கு கோவரம் வச்சிருப்பேன்ல, அதை உனக்கு கொஞ்சம் தாரேன்.
உன்னை இன்னும் மிதிக்காம வச்சிருக்கேன் பாரு.
நான் போய் எக்ஸசைஸ் பண்ண போறேன்.
என்னதே எக்ஸசைஸ் பண்ண போறியா? ஆத்தி மதன் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தாவல, இவ அங்க போய் வாட்சி விட்டுருவாள. ஏறே மதன் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்காவ, அங்க போய் எதையாவது பண்ணிட்டு இருந்தா தொலைச்சு தொலைச்சு வேற பாட்டி. ஆத்தி அவ சொல்லிட்டு போனாவல, மீனா மட்டும் அங்க விட்டுறாதேன்னு. எக்ஸசைஸ் பண்றேன்னு காமெடி பண்ணிட்டு இருக்கா, எனக்கு எக்ஸசைஸே பண்ண முடியலன்னு சொல்லி அழுதுட்டு போனாவல. ஆத்தி பின்னாடி போயிட்டால.
நீ அவகிட்ட போய் சொல்லுவியா?
சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ஓடிட்டாத்த.
சீக்கிரம் போ, அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காளோ. வீட்டு அஞ்சரைக்கே குதூகலமா ஆக்கிருவா. அவ இருக்க இடத்த சந்தோஷத்துக்கு குறவே இருக்காது. அங்க ஒத்தையில என்ன பண்ணிக்கிட்டு இருக்காளோ.
சரி, நான் போயிட்டு வரேன். வீட்டுல எல்லாரையும் கொஞ்சம் பொறுப்பா பாத்துக்கண்ண.
சரி, நீங்க பார்த்து போயிட்டு வாங்க.
வீட்டுல சின்ன பிள்ளைங்களா கொஞ்சம் கண்ணு கத்தமா பாத்துக்க. அப்புறம் சரி சின்ன பிள்ளைங்களையும் கொஞ்சம் கவனமா பாரு. அவங்க கொஞ்சம் பெரிய பிள்ளைங்க.
நான் பாத்துக்கிறேன், நீங்க டென்ஷன் எடுக்காம போயிட்டு வாங்க. எந்த கவலையும் உங்களுக்கு வேண்டாம், நான் பொறுப்பா பாத்துக்கிடுவேன்.
சரி, போயிட்டு வரேன்னா.
சரிங்க. என்னங்க பாத்துட்டு இருக்கீங்க?
இந்த பைக்கை தான் மீனா நீ லோன் போட்டு வாங்கியிருக்காங்க. இந்த வண்டி வச்சுக்கிட்டு அவங்க படுத்துவாங்க பாரு ஒரு பாடு. ஃபர்ஸ்ட் நான் ஒரு நாள் ஊருக்கு வந்திருக்கும் போது அது என்னால மறக்கவே முடியாது.
வண்டி ஓட்ட தெரிஞ்சுக்கிட்டு இப்ப யாரையாவது டபுள்ஸ் வச்சு ஆகணுமே. நம்மட்டு பயவுல ஒண்ணு வராது, எல்லாம் உஷாராயிட்டு. ஆஹா, வளர்ந்தவன் போறானே. வளர்ந்தவனே. ஆஹா, இவனதான் டபுள்ஸ் வச்சு பழகணும். என்ன வளர்த்தியா இருக்கான் ஐயா. நான் அவன் கரண்டைக்குத்தான் இருப்பேன்னு நினைக்கேன். என்னன்னா சரி, இன்னைக்கு இவனாச்சும் ஓட்டி பழகிறனும்.
என்ன நீ? ஆமா, குற்றாலம் வரைக்கும் போலான்ட்டு இருக்கேன். என்ன நீ?
குற்றாலத்துக்கா போற?
ஆமா நீ.
ஐயையோ, இங்க ஒரு வண்டி கிண்டி ஒண்ணும் கிடையாதே.
இல்ல நீ, ஸ்டேஷன்ல இருந்து ஜீப் வரும்.
அச்சச்சோ, அப்படியா? ஒரு ஜீப் வந்து பாத்துக்க. நான் தேவையில்லைன்னு அனுப்பி விட்டுட்டேனே.
என்ன நீ சொல்றீங்க?
சரி போனா போட்டு, இப்ப என்ன பண்ண போற?
சரி பரவாயில்ல நீ, அதுக்கு என்ன, பஸ் ஏதாவது வரல, நான் பாத்துக்கிறேன்.
வாயா, நம்ம வண்டியில போலாம்.
எந்த வண்டியில?
நான் லோனை போட்டு வாங்கி வச்சிருக்கேன் பாரு, கஷ்டப்பட்டு வாங்கி வச்சிருக்கேன். வாயே, நான் வேணா உனக்கு டிராப் பண்றேன். பரவாயில்ல, நான் இங்க இருந்து 2 கிலோமீட்டர் கூட எடுத்துட்டு போக மாட்டேன். எனக்கு கஷ்டப்பட்டு வாங்கின வண்டி பத்தியா? உனக்காக நான் வேணா குற்றாலத்துல கொண்டு டிராப் பண்றேனே.
அண்ணி, இங்க இருந்து 60 கிலோமீட்டர்.
60 கிலோமீட்டர்னா என்ன?
ஐயோ, இது தெரியாதோ? 60 கிலோமீட்டர்னா ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரம், 2 மணி நேரம் ஆகும் அண்ணி.
இன்னைக்கு கட்டாயமா உன்னை கூட்டு போகணும். ஆகா, டபுள் செகண்டுக்கு 2 மணி நேரம் டபுள் சைக்கிள் போறேன். பரவாயில்ல, உனக்காக கூட்டிட்டு போறேன். வாயே, வண்டியில ஏறு.
அண்ணி
பயப்படாத, அண்ணி நல்லா கூட்டிட்டு போவேன்.
நிஜமாவா? அண்ணி உங்களுக்கு சிரமம் வேண்டாம் அண்ணி, வேணா வண்டி தாங்க, நான் கொண்டு போயிட்டு வரேன்.
இல்லையா, நான் யாருக்கிட்டையும் வண்டியெல்லாம் கொடுக்க மாட்டேன்.
அண்ணி
அண்ணி நம்பி யாருடா?
ஐயோ,
எவ்வளவு என்ன திணறு திணறுதா. நீ எப்படி ட்ரைனிங் எல்லாம் முடிச்ச? கமிஷனரா நீ எப்படி ஆன? ஆஃப்டர் என் வண்டியில வரதுக்கு இப்படி பயப்படுவியா?
உங்க வண்டியில வர்றதுதானே நீ பயம். அண்ணி, நீங்க நல்லா வண்டி ஓட்டுவீங்களா?
தெரியாதா?
தெரியாது.
வண்டி ஓட்டி பழகிட்டேன். இப்ப டபுள்ஸ் வச்சு பழகணும். அது பழகிடுவேன். நீ வாயே.
அப்ப இன்னைக்கு நான் தான் சிக்கியிருக்கேன். அண்ணி விட மாட்டாங்களே. அண்ணி.
சரி சரி, அழக்கூடாது. வண்டியில இருந்து யாரு? வா, பரவாயில்ல, யாரு?
அது நான் தப்பிச்சிருந்தேன்.
என்னங்க?
ஐயோ,
என்னங்க?
கால் சுருக்கிக்கிட்டு நான் இப்ப ஸ்டேஷனுக்கு போல, பிறகுதான் போறேன்.
நீங்க போங்க, கிஷோர் இருக்கா, நான் அவனை கூட்டிட்டு போறேன்.
என்ன காப்பாத்த அந்த தெய்வமே, என்ன காப்பாத்திட்ட, நீ நல்லா இருக்கணும்.
அண்ணா
நான் வரட்டா?
ஐயோ, சிக்கிட்டே.
பயப்படாத பயப்படாத, வா.
வார வார, முன்னாடி கொண்டுட்டு வாங்க வண்டிய.
குட், இப்படித்தான் இருக்கணும். சீக்கிரம் ஏறு, சீக்கிரம் ஏறு.
அண்ணி, நான் என்ன வண்டி கவுழ்ந்துரும் அண்ணி.
அத்தி, பயவுல வேட்டி ஹைட்டி நான் மறந்துட்டேனே. பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி உட்காரு.
அண்ணி சத்தியமா சொல்ல, நான்லாம் இந்த ஸ்கூட்டில உட்கார்ந்தா வண்டி தூக்கிறேன் அண்ணி.
பரவாயில்ல, அண்ணி நல்ல வண்டி ஓட்டுவே, வண்டியில ஏறு.
வேற வழி என்ன உட்காரவே இல்லை அண்ணி.
அத்தி, இவன் நிழல் பட்டதுக்கே என் வண்டி கவுந்துட்டு, இவன் நிஜத்துல ஏறி உட்கார்ந்தாமன்னா பரவாயில்ல. என்ன ஆனாலும் சரி இவனை ஏத்திரணும். நம்ம வீட்டுல வேற யாருமே ஏற மாட்டாங்க. இவன் ஒருத்தன் தான் நமக்கு பயந்து ஏறுதான்.
யாருட்டா?
ஏறு ஏறு.
ஐயா
நல்ல நேரம் நான் தப்பிச்சேன்ப்பா.
அண்ணே, என்ன கோத்துட்டா நீ போன?
அதுக்குதான் நான் ஓடுனேன்.
என்னங்க?
தங்கமே
என்னங்க?
தங்கமே,
கொய்யால புசுரம் படி கொஞ்சிக்கிட்டா கிடைக்கீங்க. என்ன இப்படி சார்ஜிட்டாவ.
எங்க தூக்குங்க, என்னங்க பாத்துக்கிட்டு இருக்கிய?
ஏன் தங்க உனக்கு இந்த விபரீத விளையாட்டெல்லாம்? எத்தனை பொம்மை பைக் வாங்கி கொடுத்துருக்கேன், அதுலதான் உன்னை ஓட்ட சொன்னேன்.
அடே அண்ணா, நீ எல்லாம் ஒரு அண்ணனா? பொம்மை பைக்கு ஓட்ட வேண்டிய கிட்டிய என்னைய ஏத்தி விட்ட. டே அண்ணா, இன்னைக்கு இருக்கிறா உனக்கு.
டேய் டேய், நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லடா. அவன் வீட்டுல எப்பவுமே பொம்மை பைக் தான்டா ஓட்டுவான்.
பொம்மை பைக்கு ஓட்டதே கிட்டதான் என்னை ஏத்தி விட்டியே நீ.
டேய், நான் ஒண்ணும் ஏத்தல, நீ தான் ஏறி இருக்க.
நீ சொல்லணுமா கூடாதா?
சொன்ன என்ன அடிப்பாடா.
டேய் அண்ணா, நீ எல்லாம் ஒரு அண்ணனாடா.
என்னங்க?
வந்துட்டேன் செல்லம்.
ஏங்க என் பைக்கு கொண்டு அவளியே.
ஏத்திட்டு போறேன்னு என்ன சிக்கு சிக்கா நொறுக்கிட்டு வண்டிக்கு ஒண்ணு ஆகலையாவா? வண்டி நீ காணாங்கடையில தான் போடணும்.
ஏங்க நான் லோனே கட்டல.
அத மொத்தமா அடிச்சு போடுனா கேக்குறியா? நீ வாங்கியிருக்க பைக்குன்னு தெரியணுங்காகவே அதுக்கு லோனை போட்டு கட்டிட்டு கிடக்கா வட்டி முதலுமா. வெறும் 4000 ரூபாய் பாக்கி, நானும் 400 ரூபாயா கட்டி கழிக்கிறா தம்பி.
ஏனே?
அப்பதான் லோன் வண்டின்னு இந்த வீட்டுல யாரும் தூக்க மாட்டாவலாம். அதாவது இவ வண்டின்னு வீட்டுல எல்லாருக்கும் தெரியணுமா.
சரி சரி, எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க கூடாது, வண்டி தூக்குங்க.
தம்பி நீ வண்டி தூக்கு, நான் அண்ணிய தூக்குறேன்.
வாங்க, எனக்கு வெக்கமா இருக்குது.
ஐயோ
டேய் ஒன்னு தண்டி சொல்றேன், வண்டி தூக்குடா.
தூக்குற தூக்குற.
என்னங்க என்னைய மறந்துடாதீங்க.
ஒன்ன மறப்பன தங்கம்.
ஐயோ பச்சை புள்ள மாதிரியே இருக்காங்களே.
வாமா தங்கம்.
ஏங்க அவன் சிரிக்கான்.
அத ஊரே சிரிக்கிறா, அதெல்லாம் நம்ம பார்த்தா முடியுமா?
ஆமா, நீங்க தூக்குங்கங்க.
இங்க பாரு, இனிமேல் நான் இல்ல நேரம் வண்டியில தூக்க கூடாது.
ஏங்க நானா வந்து நினைச்சிட்டீங்களா?
அப்போ
அவனால தான் பைக்கு கீழ விழுந்துச்சு. இல்லன்னா நானும் கீழ போடுவேனா?
அப்படியாடா?
அண்ணன்னு பார்க்க மாட்டேன், ஓட விட்டு அடிச்சு விடுவேன்.
அவன் ரொம்ப கோவப்படுதான்.
அவன் கோவப்பட வேண்டியதான். அவனால தான் என் வண்டி கீழ விழுந்துச்சு தெரியுமா? ஏங்க இந்த வண்டியில என்னென்ன டேமேஜ் ஆயிருக்கோ அவனை கொண்டு சரி பண்ணிட்டு வர சொல்லுங்க.
இங்க ஒரு கம்பு கடந்ததே.
வா வா, நம்ம ஓடிடுவோம்.
ஆமா.
அட கடவுளே.
சரிங்க, ஃபீல் பண்ணாதீங்க.
அப்படி இல்ல தேன்மொழி, ஒருத்தங்களை சிரிக்க வைக்கிறதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது. சிரிக்காதவங்க கூட சிரிப்பாங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் எங்க அம்மா சிரிச்சு நாங்க பார்த்ததே இல்லை. முத முத இந்த வீட்டுக்கு எத்தனை வருஷம் கழிச்சு வந்தேன். அப்ப எங்க அம்மா தினமும் சிரிப்பாங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கும், அன்னைக்கு அம்மா சிரிக்கலாம் செய்வாங்களான்னு. அதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தா மீனானியா தான் இருப்பாங்க. அதனால என்னவோ தெரியல, எனக்கு அவங்க மேல ரொம்ப பாசம். நான் சின்ன பிள்ளையில கூட குமாரனே சதீசன் எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணா இருந்ததே கிடையாது. அண்ணன் தம்பி மாதிரியே பழக மாட்டோம். ஆனா இப்பெல்லாம் என் அண்ணன் மாதிரி என்கிட்ட விளையாடுறத பார்த்தா ஆச்சரியமா இருக்கு. காரணம் அண்ணி. நாட்டுக்கு அவன் என்ன விரட்டுறதும், நான் அவனை விரட்டுறதும், குமாரனை என்ன பிடிக்கிறதும், மூணு பேரும் ஒன்ன கட்டி பிடிச்சி உருண்டுறதும் எல்லாமே மீன் அண்ணியாலதான் நடந்தது.
சில பேர் அப்படிதான், சேராதவங்க கூட சேர்த்து வச்சிருவாங்க.
சேர்த்து வச்சுட்டு அவங்க போயிட்டாங்களே.
எங்க போயிருக்காங்க? நிச்சயமா திரும்பி வருவாங்க.
ஆனா அதுக்குள்ள எங்க பாதி பேர் நொந்து போயிருவாங்களே. அவங்க இல்லாம இந்த வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்க போறாங்கன்னு எனக்கு தெரியல.
இதுக்கு முன்னாடி நான் ஊருக்கு வந்துட்டு போனேன்னா அந்த தெரு வரைக்கும் வந்து டாட்டா காட்டிட்டே போவாங்க. பார்த்து போ பார்த்து போன்னு. பெத்த அம்மாவே வந்து வழி அனுப்புன மாதிரி இருக்கும். வீடே வெறிச்சோடி கிடக்கு. அவங்க இடத்த யாராலையும் நிரப்பவே முடியாது. செண்பகமாளி,
என்னங்க?
இங்க வா.
இருங்க, வாரேன் வாரேன். என்ன?
நான் எக்ஸசைஸ் பண்ண போறேன். மீனா மட்டும் இங்க விட்டுறாத. அவங்க வராம இருக்க வேண்டியது உன் பொறுப்பு.
ஏங்க, அது நீங்களாச்சு அவளாச்சு, என்ன எதுக்குங்க வம்பு கிழக்கீங்க?
நீ கிச்சன்ல போய் மதன் எங்க மதன் எங்கன்னு யார் கேட்டாலும் எக்ஸசைஸ் பண்ணாவ எக்ஸசைஸ் பண்ணான்னு சொல்லி விட்டுருத. அவன் நேரா அங்க வந்து என்னென்ன வேலை பண்ணணுமோ அத்தனையும் பண்ணிட்டு போயிருந்தான். ஒரு வாரம் ஆகுது எக்ஸசைஸ் பண்ணி. இன்னைக்கு அவளை எப்படியாலும் விட்டுறாத.
சரிங்க, இன்னைக்கு சத்தியமா நான் உள்ள விட மாட்டேன். போதுமா?
ஆ போ, யார்ட்டையும் உளராம இரு.
இவி எக்ஸசைஸ் பண்ணதுக்கு நான் காவலு.
ரொம்ப தான் சலிச்சுக்கிட்டுதா. இன்னைக்கு எப்படியாவது ஒரு வாரத்துல ஒர்க் அவுட்டை மொத்தமா முடிச்சிடணும். சூப்பரா இன்னைக்கு ஒர்க் அவுட் பண்றோம், நல்ல சாப்பாடு சாப்பிடுறோம், டியூட்டிக்கு கிளம்புறோம். ஃபர்ஸ்ட் இந்த ஒர்க் அவுட்டை முடிச்சிருவோம். நான் அழுதுருவேன். ஆனா நம்ம ஆல்ரெடி இவங்க முன்னாடி காட்டிக்க கூடாது.
ஏங்க, அவன் இன்னும் எந்திக்கவே இல்லைங்க.
அப்ப இங்க என்ன குட்டி பிசாசா உட்கார்ந்துருக்கு?
பொண்டாட்டி காவல வச்சு எக்ஸசைஸ் பண்றிய?
நீ தூங்கிட்டு தானே இருக்கேன்னு அவ சொன்னா.
முழிச்சிட்டேன். நாங்கெல்லாம் எங்க ஊர்ல என்ன எக்ஸசைஸ் பண்ணுவோம்?
உங்க ஊர்ல
ஆமா, தெரியாதா?
தெரியாது, நீ எக்ஸசைஸ் பண்ண.
எங்க ஊர்ல வச்சு நான் என்ன எக்ஸசைஸ் பண்ணுவேன் தெரியுமா?
சரி கிளம்புறியா? நான் எக்ஸசைஸ் பண்ணணும்.
நீங்க பண்ணுங்க, நான் சும்மா தான் உட்கார்ந்திருக்கேன்.
இவன் முன்னாடி அதை மாதிரி காட்டிக்க கூடாது. நீ வேணா வேற ஏதாவது வேலை இருந்தா பாரு.
இல்ல, ஒரு வேலை கிடையாது.
தட்டை தூக்கி எரிஞ்சேன்.
இவளுக்கு ஏதாவது வேலை கொடுங்கன்னா யாராவது கொடுக்காவலா?
பரவாயில்ல, நீங்க எக்ஸசைஸ் பண்ணுங்க. அத அப்படி தூக்க கூடாது. ஐயோ, இவளுக்கு ஒண்ணுமே தெரியல.
அப்படியா?
நாங்கெல்லாம் எங்க ஊர்ல என்ன எக்ஸசைஸ் பண்ணுவோம் தெரியுமா?
ஓ அப்படியா?
எங்க ஊர்ல இந்த வெயிட் தூக்கல நான் தான் ஃபர்ஸ்ட்.
நீ?
ஆமா, சந்தேகம் வந்தா செம்பலிட்ட கேளுங்க.
ஏன் அவ தட்டத்துக்கு ஏறி இருக்கா? மரியாதையா ஓடி, நான் எக்ஸசைஸ் பண்ணணும்.
பரவாயில்ல, நான் இங்க இருக்கேன். நான் வேணா உங்களுக்கு சொல்லி கொடுக்கட்டா?
வேண்டாம், ஓடிரு. செம்பகவல்லியில கத்துனா தட்டு தூக்கி எரிஞ்சிருவா. ஒன்னும் பண்ண முடியாது. ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணுமே. மீனா, எனக்கு இந்த வெயிட்டே தூக்க தெரிய மாட்டேங்குது பாத்துக்க.
அதுக்குத்தான் என்ன மாதிரி உள்ளத கேட்கணுங்கிறது. எங்க ஊர்ல நான் தான் ஃபர்ஸ்ட்னு சொல்றேன்ல.
அப்படியா? வந்து தூக்கி காட்டு பாப்போம்.
இவ்வளவுதானா?
இவ்வளவுதான்.
சரி, அது ஒரு யானைப்படி இருக்கும், அதை எடுத்துட்டு வாங்க.
அது எதுக்கு?
சொன்னதை செய்யுங்களேன். அவளை செம்பகை சும்மாவா வாடட்ட அடிக்க.
செம்பகவல்லி ஹாப்பி.
தட்டு வந்துடா.
அந்த ஏணிப்படி தான், அந்த ஏணிப்படி தான்.
இந்த வேணி இப்படி கொண்டு வந்துட்டேன்.
அத அப்படி இங்க கொண்டு வாங்க.
வச்சுட்டேன். ஓ, இறங்குறதுக்கு தான் ஏணி படி கேட்டியோ?
இப்ப எடுத்து கொண்டு வச்சிருங்க என்ன?
அது எப்படி ஏறும்போது ஏறிதான் இறங்கும்போது மட்டும் உனக்கு படி தேவைப்படுது?
அது ஒண்ணு இல்ல, ஏறும்போது விறுவிறுன்னு ஏறிடுவேன். இறங்கும் போது மேல இருந்து கீழே பார்த்தோம்னா அத்தி என்ன ஆழமா தெரியும்.
இல்லையே நேரம்.
சரி சரி, ஏணி விட்டு தூக்கி கொண்டு வச்சிருந்தேன். இல்ல மாமியார் ஓடட்டு அடிச்சு விடுவாங்க. யார் தூக்குனான்னு கேட்டா அப்புறம் நீங்க தான் தூக்குனேன்னு சொல்லி விடுவேன்.
கொள்ளச்சரைக்கா என்ன பாடாப்படுத்துற? இன்னைக்கு இருக்கு உனக்கு.
இத தூக்க முடியாதா? ஐயோ ஐயோ, சின்ன பிள்ளைத்தனமாலாம் இருக்குது. அம்மா, ஆத்தி, என்ன இப்படி வெயிட்டா இருக்குது?
என்ன?
இல்ல, சும்மா சும்மா. இல்ல, எங்க ஊர்ல இதோட பெருசு பெருசெல்லாம் தூக்குவேன். நீங்க என்ன இத்தனையோ டச்சு தூக்கிட்டு இருக்கீங்களா? அதான் எனக்கு சிரிப்பு சிரிப்பா வந்தது. செம்பக வழியில சும்மா உங்க தட்டு தூக்கிட்டு ஏறிதா. ஐயோ ஐயோ,
அவன் என் ஏத்தல் நின்னு பேசுறதுக்கு பயப்படுறான். எவ்வளவு அசால்ட்டா கிண்டல் பண்ணது பத்தியா? அப்படியா? இதோட பெருசு பெருசா நீ தூக்குவியோ?
தெரியாதா?
தெரியாது. எங்க இதை தூக்கு பாப்போம்.
இதுயா இத்தனையோண்டையா?
பரவாயில்ல, தூக்க.
இத்தனையோண்டு தூக்குனோம்னா எனக்கு அது பெருத்த அவமானம். ஐயோ ஐயோ, சும்மாவா உங்களை செம்மவழி தட்டு தூக்கிட்டு ஏறிதா?
செம்பகமளி
தட்டு வந்துரும் பாத்துக்கங்க.
ஏதோ சூட்கேஸ்ல வச்ச பொம்மை மாதிரியே உட்கார்ந்துருக்கா பாரு. சரிம்மா, இது இத்தனையோண்டு தான் இருக்குது, பரவாயில்ல, அது தூக்கு பாப்போம்.
உள்ள தூக்காம விடாதுன்னு நினைக்க. அதான் அசைக்க கூட முடியலையே என்னால. அத சொல்லுறவள, இத்தனையோடலாம் தூக்குனோம்னா அது எனக்கு பெரிய அவமானம்.
பரவாயில்ல, தூக்கு.
ஐயோ, அது எனக்கு பெருத்த அவமானம்.
சரி, முதல்ல இது பக்கத்துல நில்லு. இல்ல, அது பக்கத்துல நில்ல.
எதுக்கு?
இல்ல, அது உயர மாதிரி இருக்கியான்னு பாக்கணும்.
என்னடி தங்கம், இது என்ன? அத்தி வீரங்க தான் நின்றுருக்காவளா? அத்தி இல்லைங்க, பச்சை புள்ள.
நான் கூப்பிட்டா தட்டு பறக்கும், இவ கூப்பிட்டா என்னம்மா பண்ற சேட்டையெல்லாம் குட்டி பிசாசு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கு. அது கூட்டன்னு என்னமானுக்கிட்டு வர.
அத்தி ஆரம்பிச்சிட்டியாத்தி?
நான் ஒண்ணும் பண்ணல டி.
பண்ணாமட்டி டென்ஷன்ல நிக்காவ. அவ எக்ஸசைஸ் பண்ணும்போது சொல்லிட்டு தந்தி போனவ, நீ தூங்கிட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டேன். சரி, சேட்டை பண்ணாம வா, உனக்கு சாப்பாடு பண்ணி வச்சிருக்க, தின்னுட்டு தூங்கு வா.
என்ன ரொம்ப இன்சல்ட் பண்ற நீ.
ஒரே அவ்வளவுதான், நீ வாட்டி.
அட்டி, நான் நம்மூர்ல இதோட பெருசு பெருசெல்லாம் வெயிட் தூக்குவோம்லாட்டி.
வீட விட்டு வச்சிருக்க.
மெயின்டைன் பண்ணு.
என்னங்க அவளுக்கு இதெல்லாம் சுச்சிப்பீங்க? எங்க ஊர்ல இதோட பெருசு பெருசெல்லாம் தூக்குவா.
கையில என்ன இருக்குன்னு பார்த்தல, எரிஞ்சேன்னு வச்சுக்க.
ஆத்தி.
மதன் டியூட்டிக்கு கிளம்பலையா? அங்க போன் மேல போன் வந்துட்டு இருக்கு. மணி என்ன ஆகுது? மணி 8 ஆகுது. என்ன மதனே, என்னாச்சுனே? காலையில 6 மணிக்கு எக்ஸசைஸ் பண்ண வந்தேன். ஒண்ணு உட்கார்ந்துருக்கு பாருங்க. அத்தே, இவளை நான் கவனிக்கலையே. என்னை முக்கியமா வர சொல்லிருக்காங்க, நான் போயிட்டு வந்தது என்ன மதனே? கையில என்ன இருக்குன்னு பாத்தீங்களா? எரிஞ்சு விடுவேன். மரியாதையோட தூக்கிட்டு போங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, மரியாதையா தூக்கிட்டு போங்க. ஏன் தங்க காலையிலே வேலைய ஆரம்பிச்சிருக்க?
இல்லங்க, எங்க ஊர்ல இதோட பெருசு பெருசாலாம் தூக்குவேன். உண்மையை சொன்னா அவளுக்கு கோவம் வருது.
ஓடி இருக்க சொல்லிட்டேன். சரி சரி வா, நம்ம ஓடிடுவோம். புருஷன் முன்னாடி கிழக்கு பக்கம் ஓடி இருக்க சொல்லிவிட்டேன்.
சின்ன தாயவள் தந்தராசாவே, முள்ளில் தோன்றிய சின்ன ரோசாவே. சின்ன தாயவள் தந்தராசாவே, முள்ளில் தோன்றிய சின்ன ரோசாவே. சொல்லவாரோ நம் சொந்தங்கள் யார் யாரோ, உந்தன் கண்ணில் ஏந்தான் நீரோ. சின்ன தாயவள் தந்தராசாவே, முள்ளில் தோன்றிய சின்ன ரோசாவே. நீ கவிதைகளா கனவுகளா கயல்விழியே, நான் நிகழ்வதுவா கடந்ததுவா பதில் மொழியே. உன்னோடு நெஞ்சம் உறவாடும் வேளை தண்ணீர் கமலம் தானா? மூக்கம் காட்டு நீ முழுவெண் பனி, ஓடாதே நீ ஏ எல்லையே. இதழோரமாய் சிறு புன்னகை நீ காட்டடி.